என்னுடைய பெயர் பெர் கனடாவில் இருந்து வருகிறேன் மும்பையில் படித்துக் கொண்டிருக்கிறேன் இந்தியாவில் பெண்களை மசூதிகளில் அனுமதிப்பதில்லை சகோதரி நல்ல இந்தியாவில் பெண்களை ஏன் பள்ளி வாசலுக்குள் அனுமதிப்பதில்லை என்று கேட்டுள்ளார் இதற்கு இந்தியாவைத்தான் குறை கூற வேண்டும் குரானையோ ஹதிதையோ அல்ல நான் சொற்பொழிவில் கூறினேன் முஸ்லிம்கள் செய்யும் காரியங்களை வைத்து இஸ்லாத்தை தீர்மானிக்காதீர்கள் முஸ்லிம் சமூகத்தை வைத்து தீர்மானிக்காதீர்கள் வைத்து இஸ்லாத்தை தீர்மானியுங்கள் எங்கள் அன்பிற்குரிய நபி அவர்கள் கூறினார்கள் சைகுல் புகாரியில் ஒரு ஹதீஸ் உள்ளது நபி அவர்கள் கூறினார்கள் இறைவனின் பெண் அடியார்கள் மஸ்ஜிதுக்கு வருவதை தடுக்காதீர்கள் என்பதாக இன்னொரு ஹதீஸ் உள்ளது சைல் புகாரியில் தொழுகை பாடத்தில் சில அதிசகளுக்கு முன்பாக இறை தூதர் கூறுகிறார்கள் இறைவனின் பெண் விசுவாசிகள் அதாவது இஸ்லாமிய பெண்கள் இறைவனின் அடியார்கள் அவர்கள் இரவு வேளைகளில் கூட பள்ளிக்கு போவதை தடுக்காதீர்கள் இப்போது இது இந்திய கலாச்சாரம் நாம் பெண்களை பள்ளிவாசலுக்கு அனுமதித்தால் அவளுக்கு சமமான ஆனால் தனியாக வசதிகள் செய்யப்பட்டுள்ளதா என கவனிக்க வேண்டும் தனியான போக்குவரத்து வழிகள் சுத்தம் செய்து கொள்ள தனியான வசதிகள் தொழுகைக்கு தனியான இடம் சர்ச்சிலோ கோவிலோ நடப்பதை போல ஆண்களும் பெண்களும் சந்திப்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஏனென்றால் எங்கள் தொழுகையில் சகோதரியே பிரார்த்திக்கும் போது மனித சமூகத்தின் சமத்துவத்தை வலியுறுத்துவோம் தோளோடு தோல் உரசி நிற்போம் எனது பக்கத்தில் நிற்பவர் கருப்பரா அல்லது வெள்ளையரா மஞ்சளா பிரௌனா மன்னரா ஏழையா என்று பார்ப்பதில்லை அவரை ஒட்டி தோளோடு தோல் உரசி நிற்போம் ஆனால் எனக்கு அருகே ஒரு பெண் தோளோடு தோல் ஒட்டி நின்றால் மருத்துவ வல்லுநர்கள் கூறுகிறார்கள் பெண்களின் உடல் உஷ்ணம் ஒரு டிகிரி கூடுதலானது நான் அவளின் தோளோடு தோல் உரசும் நிலையில் நின்றால் எல்லாம் வல்ல இறைவனை விட அவளின் மீது கவனம் செலுத்துவேன் ஆகவே தனித்தனியாக ஆனால் சமமான வசதிகளுடன் தனி வாசல்கள் சுத்தம் செய்ய தனி இடம் கைகளை கழுவ வேண்டும் கால்களை கழுவ வேண்டும் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக இதை செய்ய முடியாது ஆகவே இந்தியாவில் பல பள்ளிவாசல்களில் இந்த வசதி இல்லை ஆனால் அகமதுல்லா இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றன மும்பையில் ஒரு மசூதி உள்ளது அங்கு பெண்களுக்கு வசதிகள் உள்ளன தென்னிந்தியாவில் பல மசூதிகள் உள்ளன நான் அங்கு சென்றிருக்கிறேன் ஆனால் சதவிகித பார்த்தால் அது குறைவாகவே உள்ளது என்று ஏற்கிறேன் சவுதி அரேபியாவுக்கு சென்றால் எல்லா மசூதிகளும் அவ்வாறே இருக்கும் தொண்ணூத்தி ஐந்து சதவிகித மசூதிகள் ஏன் அதற்கும் மேலாக பெண்களுக்கு தனி வசதிகளோடு தான் இருக்கும் தொன்னூற்றி ஒன்பதா தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பதா என்று தெரியாது தொன்னூற்றி ஐந்து மசூதிகளுக்கு மேலாக பெண்களுக்கு தனி வசதிகளை கொண்டுள்ளன நீங்கள் லண்டனுக்கு செல்லலாம் யூஎஸ்ஏவிற்கு செல்லலாம் அங்கு வசதிகள் உண்டு ஆனால் இந்தியாவில் இந்திய முஸ்லிம்களோடு உள்ள பிரச்சனை இது ஆகவே என் சொற்பொழிவில் நான் கூறுகிறேன் பள்ளி வாசலில் பெண்களுக்கு தனியான வசதிகள் இருக்க வேண்டும் புறம்பாக ஆனால் சமநிலையான வசதிகள் தேவை அவர்களும் அல்ல இறைவனை தொழ பள்ளிகளுக்கு வரலாம்